கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தையாக எண்ணாகமம் பதினொன்று ஆறு. இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடிப்போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். Numbers eleven sixty six. But now our whole being is dried up. There is nothing at all except this manna before our eyes என்று வாசிக்கிறோம். ஏன் அவர்களுடைய உள்ளம் வாடிப்போகிறது? எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு தேவனினுடைய மேலான வழிநடத்துதலின்படி நடந்தாலும், தூதர்களுடைய ஆகாரமாம் மன்னாவினால் அவர்கள் போஷிக்கப்பட்டாலும், இன்னும் நாங்கள் விட்டு வந்த எகிப்தின் மச்சங்கள், வெள்ளரிக்காய், கொமட்டிக்காய்கள், பூண்டுகள் இவைகளின் மேலே அவர்களது சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது. அவர்கள் விட்டு வந்த அடிமைத்தன வாழ்வை மீண்டும் அவர்கள் நோக்கி பார்க்க நேரிட்டதினாலே தேவனுடைய போஷிப்பு மன்னா, வானத்தின் மன்னா அவர்களுக்கு கசப்பான ஒன்றாக மாறிப்போனது என்பதை நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய நடத்துதலையும் அவருடைய போஷிப்பையும் விரும்பாத தேவ மக்களாக எகிப்தின் நினைவிலேயே வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரவேலருடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை விட்டு வந்த காரியங்களை பின்னோக்கி பார்க்கிறோமா என்பதை சிந்தித்து தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.